படியிழந்து விட்டுதான் உன்னை வந்து சந்திக்கின்றேன்.
சுவாமி, மீண்டும் ஒருவரை கேட்கின்றேன், நீங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பணியளந்து விட்டீர்களா?
பார்வதா, என்று அல்லாமல் என் மீது இந்த சந்தேகம் வந்தது, அதன் விளக்கத்தை தெளிவாக உரைப்பாயாக.
சுவாமி, சுவாமி, எங்கே நீங்கள் ஜீவராசிகளுக்கு படை அளக்கவில்லை என்று நான் இருக்கின்றேன்.
படி அளந்து விட்டேன் என்று நான் உரைக்கின்றேன்.
படை அளக்கவில்லை என்று நான் இருக்கின்றேன்.
பார்வதா, எதற்காக நமக்குள் வாக்குவாதம்?
ஆண்டவா,
உன்னுடைய சந்தேகம் என்ன? எதுவாக இருந்தாலும் நேர்மறையாக கேள்வி விளக்கம் இருக்கின்றேன்.
ஆண்டவா, அப்படியா ஆண்டவா, இன்று ஒரு ஜீவராசிகளுக்கு நீங்கள் படி அளக்கவில்லை என்று. எதற்காக சுவாமி? நான் ஒரு தங்கப்பேழை வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
வைத்திருக்கிறாய்
அந்த தங்கப்பேழையிலே ஒரு சிறிய செருமை எடுத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவராசிகளுக்கு தாங்கள் படி அளக்கவில்லை என்று இருக்கின்றேன்.
பார்வதா, நீ கேட்கின்ற கேள்வி சிறுபிள்ளை தனமாக இருக்கின்றது.
சுவாமி,
உன் கரத்திலே ஒரு தங்கப்பேழை இருக்கின்றது. அந்த தங்கப்பேழையிலே ஒரு சிறிய எருமினை அடைத்து வைத்திருக்கின்றாய். அதற்கு இந்த முக்கன் படைத்த பரம்பொருள் படி அளந்தேனா இல்லையா என்பது உன் சந்தேகம்.
ஆமா
அந்த பேழையை திறந்து பார், உன் சந்தேகம் தெளிவாகிவிடும்.
சுவாமி, படி அளக்கவில்லை என்று நான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ படி அளந்து விட்டால் தங்கப்பேழையை திறந்து பாருண்டு இருக்கின்றாய்.
ஆமா,
அந்த தங்கப்பேழை இருப்பதோ என்னிடம். அப்படி இருக்கும்போது அதற்கேற்ப நீங்க படி அளந்திருக்க வேண்டும். படி அளந்தீர்களா இல்லையா என்று பார்க்கின்றேன். இது யார் சிறந்தவர்கள் தாங்களே விளக்க வேண்டும்.
திறந்து பார் தற்பொழுது.
சுவாமி, ஆண்டவா, இறைவா,
பார்வதா, உலகத்தில் இருக்கும் பெண்களைத்தான் உரைப்பார்கள், பெண் புத்தி பெண் புத்தி என்று. இந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய சக்தி நீயும் அதை நிரூபித்து காட்டிவிட்டாய்.
சுவாமி,
இதிலே தெரிந்ததா இந்த உலகத்திலே சிவமே உயர்ந்தது.
ஆண்டவா, என்ன வார்த்தை இருக்கின்றார்? சிவன் சுவாமி, இந்த சக்தி பெரிதா அல்லது இந்த சிவம் பெரிதா என்று பார்க்கிறார்.
பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவம் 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 மட்டுமே.
சுவாமி, சுவாமி, இந்த உலகத்திலே சிறந்தவள் சக்தி, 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 சக்தி தான்.
பார்வதா, இந்த சிவன் இல்லையால் இந்த சக்தி இல்லை.
சுவாமி, சக்தி இல்லை, சிவன் இல்லை.
பார்வதா, ஆணுக்கு பெண் அடிமை.
சுவாமி, பெண்ணுக்கு ஆண் அடிமை.
பார்வதா, என்னிடத்தில் வீண்வாக்கம் தேவை கிடையாது.
சுவாமி,
நான் யார் எப்படி தெரியுமா? மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி நான்,
அந்த பட்டத்தை கொடுத்தாங்க.
படைத்த பரம்பொருள் நான்.
அந்த முக்கனை தங்களுக்கு தாராளமாக கொடுத்தாங்க.
சபாஷ், எதற்காக முக்கண்ணை கொடுத்தாய்? ஏன் கொடுத்தாய்? கேவலம் உன்னுடைய 5 நிமிட காம இச்சை தீர வேண்டும் என்பதற்காக கண்ணை கொடுத்தாய். ஒரு நேரத்திலே கிரேதா திரேதா துவாபர கலியுகம், எப்படி 4 யுகங்களுக்கு முன்னால் ஓர் யுகம் இருந்தது. எந்த யுகம்? அதுதான் மணியுகம். அந்த மணியுகத்திலே இந்த அண்ட புவனமாகப்பட்டது மண் மேடாக காட்சியளித்தது. அப்படி மண்மேடாக காட்சியளிக்கின்ற வேறு ஓர் நாள் படா என்று வெடித்தது. வெடித்த உடனே ஆகாயம் பாதியாகவும் பூலோகம் பாதியாகவும் நின்றது. இந்த ஆகாயத்திற்கும் பூமிக்கும் அந்த சராசர சொரூபடியாக நின்றாய். எப்படி மூன்று நேத்திரத்துடன் ஆதியிலே முக்கண் உனக்குத்தான், மூன்று நேத்திரத்துடன் பிரித்த சடை, கரத்திலே பம்பை உடுக்கை ஓம் என்ற பிரணவ மந்திரம், இப்படி பிறந்தாய். பிறந்து நீ என்ன செய்தாய்? இந்த பூலோகத்தை சுற்றி ஓடினாய், தேடினாய், அலைந்தாய், திரிந்தாய். திரிந்த பிறகு ஒரு வட்ட பாறையின் மீது சென்று அமர்ந்தாய். இந்த உலகத்தை சுற்றி நீ ஓடி வருகின்ற வேளையிலே உடல் அயற்சியால் உன் உடலில் இருந்து 10 விரல் நகைக்கண்ணின் வழியாக வேர்வையாகப்பட்டது கீழே விழுந்து இந்த பூமியிலே ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. அப்படி ஆறாக ஓடுகின்ற வேளையிலே அந்த ஆற்றிலே இரண்டு பாசிகள் ஒட்டி கொண்டு சென்றன. அதை உன் நெற்றிக்கண்ணினால் உற்று பார்த்தவுடன் அந்த பாசியாக இருந்த இரண்டும் பாம்புகளாக உயிர் பெற்றன. அந்த பாம்புகள் என்ன செய்தன? உடனே உன் முன்பதாக கட்டி பின்னி பிணைந்து காமிச்சு விட்டன. என்னடா இது, நம்முடைய பார்வையால் உயிர் பெற்ற இந்த பாம்புக்கு ஒரு இணை இருக்கிறது, ஒரு துணை இருக்கிறது. இந்த உலகத்திலே எப்படி அந்த சர்வாசத்திற்கும் சொருபடியாக நிற்கின்றோமே, நமக்கென ஒரு துணை வேண்டும் என்பதற்காக என்ன செய்தாய்? இந்த பூமியை உற்று நோக்கினாய், ஒரு பிடி மண்ணெடுத்தாய், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்தாய். அந்த மண்ணை நீ இறுக பிடித்த உடனே முதலாவதாக ஒரு உயிர் தோன்றியது. நீ எதற்காக படைத்தாய்? கணவனுக்காக படைத்தாய். அப்படி முதலாவதாக தோன்றிய உயிராகப்பட்டது உன்னை அம்மா என்று. என்னடா இது, நாம கணவனுக்காக உயிரை படைத்தோம், படைத்த உயிராகப்பட்டது அம்மா என்று அழைத்து விட்டது என்பதற்காக முதல் பிறந்தவனை ஒரு புறமாக அமர்த்தினாய். யார் அவன்? அவன்தான் என்னுடைய மூத்த முதல் பிள்ளை, இந்த உலகத்திற்கே முதல் கடவுளாக விளங்கக்கூடியவன் விநாயக பெருமான். இரண்டாவதாக ஒரு பிடி மண்ணெடுத்தாய், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்தாய். அந்த ஒரு பிடி மண்ணை நீ அழுத்தி பிடித்த உடனே இரண்டாவது ஒரு உருவம் தோன்றியது. யார்? அவள்தான். உன்னை பார்த்து தங்கா என்று ஓடி வந்தான். தங்கா என்று உரைத்தவுடனே நான் கணவனுக்காக படைக்கின்ற வேளையிலே மீண்டும் தங்கா என்று அழைத்து விட்டான் என்பதற்காக அவனை அண்ணனாக வார்க்கடல் வாசன் பன்னக ஸ்டேனன் ஸ்ரீமான் நாராயணனை ஒரு புறமாக அமர்த்தினாய். மூன்றாவது என்ன செய்தாய்? இந்த பூமியை உற்று நோக்கினாய், ஒரு பிடி மண்ணெடுத்தாய், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்த உடனே அழகிய உருவத்துடன் நான் பிறந்தேன். பிறந்த உடனே உன்னை கண்ணே என்று ஓடி வருகின்ற வேளையிலே உன் நெற்றிலே இருந்தது மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண்ணில் இருந்து வந்த தணலாகப்பட்டது என்னை சுட்டரிக்கப்பட்டது. அந்த தணலுக்கு பயந்து இந்த உலகத்தில் நான் ஓடுகின்ற வேளையிலே என் பின்னே நீ ஓடி வந்தாய். கண்ணே, உன்னை நான் சேர முடியாது ஏனென்று கேட்டவுடன் உன் நெற்றிலே இருக்கின்றதே மூன்றாவது கண், அதை பேர்த்தெடுத்து கொடுத்தால் நான் உன்னை சேர்வேன் என்று உரைத்தேன். என்ன செய்திருக்க வேண்டும்? நீ சற்றும் யோசிக்காமல் கணவனுடன் சேர வேண்டும் என்பதற்காக காமத்திற்காக அந்த கண்ணை பேர்த்தெடுத்த கொடுத்தவள் நீ இந்த உலகத்தில் எப்படி நீ உயர்ந்ததாக இருக்க முடியும்?
சுவாமி, காலத்துல உயர்வு சக்திதான்
அனைத்திலும் உயர்ந்தவன் இந்த சிவமே.
உயர்ந்தவர் சக்திதான் சுவாமி. பூலோகத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அம்மா என்றுதான் அழைக்கின்றீர்கள் தவிர தந்தையே என்று அழைப்பது கிடையாது சுவாமி.
பார்வதா, பூலோகத்திலே ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்தால் அம்மா என்றுதான் முதலாவது அழைக்கின்றது. அது உண்மைதான். எடுத்துக்காட்டாக உரைக்கின்றேன். இந்த பூமியிலே ஒரு விதை விழுந்தால் அந்த விதையாகப்பட்டது தானாக தனித்து உயிர் பெற முடியுமா? அதற்கு சிறுக சிறுக உயிர் கொடுக்கும் ஜலம் பட்டது தேவை. அப்படி ஒரு பெண்ணாகப்பட்டவர் தாயாக வேண்டும் என்றால் ஒரு ஆணின் துணை தேவை. அது இப்படி பார்க்கின்ற வேளையிலே இந்த உலகத்தில் சிறந்தது சிவமே சிவமே.
சுவாமி, பாமர மக்கள் அனைவரும்.